திரிலோகேசன் அம்சமாய் திரிநேத்திரங்கள் கொண்டாள் வாராகி. இரவில் பூஜை ஏற்று இன்னல்களை களைவாள் வாராகி. எட்டு பஞ்சமி நாளில் பூஜை ஏற்று எண்ணியதை முடிப்பாள் வாராகி. தேய்பிறை பஞ்சமி பூஜையில் வளர்ப்பிறையாய் வாழ்வளிப்பாள் வாராகி. தேனில் ஊறிய மாதுளை ஏற்று தனமழை பொழிவாள் வாராகி. ஐம் க்ளௌம் எனும் மூல மந்திரத்தில் ஐஸ்வர்யங்கள் அருள்வாள் வாராகி. நித்தம் இதனை ஜபித்து வர சகல சித்திகளும் தருவாள் வாராகி. ஞானத்துள் சிறந்த சிவன் ஞானத்தை அருள்வாள் வாராகி. ஞாலம் போற்றும் கீர்த்தியும் செல்வாக்கும் அருள்வாள் வாராகி. விரலி மஞ்சள் மாலை சாற்ற வேண்டியதை தந்தருள்வாள் வாராகி. செவ்வரளி மலர் அர்ச்சனையில் அள்ளி வளம் பொழிந்தருள்வாள் வாராகி. செண்பகமலர் பூஜை ஏற்று கண்மலர்ந்தே காத்தருள்வாள் வாராகி. மறிக்கொழுந்தில் மனம் மகிழ்ந்து மகிமைகள் புரிந்தருள்வாள் வாராகி. தேங்காயில் நெய் தீபம் ஏற்ற தீங்கினை தகர்த்தெறிவாள் வாராகி. பொங்கும் மங்களம் தந்து தங்கி அருள் பொழிந்திடுவாள் வாராகி. லலிதா நவரத்ன மாலையில் குளிர்ந்து நவநிதியை தந்தருள் வாழ்வாராகி. வாராகி மாலை பாடிட மகிழ்ந்து வாழ்வில் வெற்றிகளை தந்தருள் வாழ்வாராகி. ஜெயம் தரும் வாராகி ஜெகம் புகழ் வாராகி சரணமுன் மலரடியே சரணம் சரணமம்மா.